அனைவருக்கும் வணக்கம். பங்குனி மாதத்தில் வரக்கூடிய இந்த பங்குனி உத்திரத்திற்கு பிறகு மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் மிதுன ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமானின் அருள் கிடைக்க ஓம் சரவணபவம் எனும் மந்திரத்தை மறக்காமல் உச்சரித்து வாருங்க. அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு வருமானம் நிறைந்த ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. நீண்ட நாட்களாக வராத பணத்தை கடவுள் உங்கள் கையில் கொண்டு வந்து சேர்ப்பார். அது மட்டும் இல்லாமல் கோர்ட் கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த பங்குனி உத்தரத்திற்கு பிறகு உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடந்தாலும் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வரலாம். மனைவியுடன் பொய் சொல்லக்கூடாது, மனைவிமார்கள் கணவரிடம் பொய் சொல்லக்கூடாது. எதுவாக இருந்தாலுமே வெளிப்படையாக பேசுங்கள். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடந்தால் உங்களுக்கு சண்டைகள் வராமல் பார்த்து கொள்ள முடியும். எதிரிகளோடு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். சனிக்கிழமை தோறும் பெருமாளை வழிபட்டு வருவதன் மூலமும் உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு நன்மைகள் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். இரட்டையர்களை சின்னமாக கொண்ட மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்தை செய்தாலுமே உடனிருப்பவர்கள் என்ன சொல்வாங்க என்பதை அறிவதற்காக காத்திருப்பாங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல துல்லியமாக நீதி வழங்குவதில் வல்லவர்கள். நெருங்கி பழகியவர் நண்பராக கூட உதவி கேட்க தயங்குவீங்க. எங்கேயாவது கேவலமாக நினைத்திருவார்களா என்று யோசிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வாக் வாக்கு சாணாதிபதியாக சந்திரன் என்பதால வானத்துல நிகழும் மாயாஜாலங்களை போல உங்களுடைய மனதுல மாற்றங்கள் நிகழ்ந்தபடி இருக்கும். இந்த ஸ்தானம் செலவுகளையும் சேமிப்புகளையும் குறிக்கும் என்பதால உங்களிடம் எவ்வளவு பணம் கொடுத்தாலுமே சேமிக்க முடியாது. மூத்த சகோதர சகோதரிகளும் உங்களுடைய பாசம் இருந்தாலுமே இளைய சகோதர ஸ்தானம் என்னும் மூன்றாம் இடத்திற்கு சூரியன் அதிபதியாக வருவதால இளைய சகோதரர்கள் உங்களிடம் அன்பு காட்டுவாங்க. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் எடுக்கும் முடிவுகள் உங்களை எதிர்மறையாக பாதிக்க கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. பூர்வீக புண்ணிய ஸ்தானம் என சொல்லப்படும் ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியாக சுக்கிரன் வருகிறார். எப்பொழுதுமே இறையருள் உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய உத்தியோகஸ்தானத்துக்கு அதிபதியாக குரு வருவதால ஒரே இடத்துல பணிபுரிய முடியாது. எங்கேயும் தேங்கி நின்று விடலாமா? உங்களின் பயணம் தொடரும். உங்களுடைய சிலர் சுயதொழில் துவங்கவும் வாய்ப்பு உண்டு. எனினும் உங்களுடைய தொழிலின் நிமித்தம் குடும்பத்தை பிரிந்து சென்று வேறொரு இடத்திற்கு பணம் சம்பாதிக்க நேரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அந்த வகையில் நீங்கள் முருகப்பெருமான வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மிதுன ராசியில் மிருகசீரிசம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உழைப்பின் மூலம் உன்னதம் அடைவீங்க.
திட்டமிட்டு அனைத்தையும் செய்து முடிப்பீங்க. எதையுமே சாதிக்கும் திறன் உங்களுக்கு உண்டாகலாம். வீட்டில் இருந்து வெளியில் தங்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படலாம். எடுத்த காரியத்தை செய்யும் போது எது சரி எது தவறு என்று தடுமாற்றம் ஏற்பட்டாலுமே திறமையால் அதனை நீங்கள் செய்து முடிப்பீங்க. பண வரவு எதிர்பார்த்தபடி இருக்கு. தொழில் ஸ்தானம் மிகவும் வலுவாக காணப்படுவதால் உங்களுடைய தொழில் வியாபாரம் முன்னேற்ற பாதையில் இருக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுக்கு நிதி உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. வாடிக்கையாளர்களுடைய மத்தியில் உங்களுக்கு மதிப்பு கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் கிடைக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கக்கூடும். கணவன் மனைவிக்கு இடையே இதுவரை இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கி கொஞ்சம் நெருக்கம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. பெண்களுக்கு எதிர்பார்த்த பண உதவிகள் கிடைக்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. கலைத்துறையில நிலுவையில் உள்ள காரியங்கள் அனைத்துமே முடியக்கூடியதாகவும் அரசியல்வாதிகள் பிரச்சனைகள் சந்திக்க நேரிடலாம். மாணவர்களுக்கு முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. பொதுவாக மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு சூரியன் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்காரு. குடும்பத்துல குழப்பம் ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். திடீர் செலவுகள் ஏற்பட்டு திணறடிக்கும். சந்திரனுடைய இடமாற்றம் அவ்வளவு சாதகமாக இல்லை. வியாபாரம் சற்று மந்தமாக இருக்கு. கொடுத்த பணத்தை திரும்பி வாங்குவதில் உங்களுக்கு சிக்கல்கள் உண்டாகலாம். செவ்வாய் ஒன்று இரண்டாம் இடத்துல இருக்காரு. வியாபாரத்துல நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள். குறுக்கு வழியில பணம் சம்பாதிக்க ஆசைப்படாதீங்க. புதன் பத்தாம் இடத்துல இருக்காரு. செலவு கைமீறி போகும். குடும்பத்துல மங்கள காரியங்கள் நடக்கும். குரு பனிரெண்டாம் இடத்துல இருக்காரு. அரசாங்க வேலை மாறுதல்கள் உண்டாகலாம். அவசர புத்தியால சிலர் வேலை இழக்க வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அரசாங்க வேலையினால மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றம் உங்களுக்கு வரக்கூடியதாகவும் இருக்கு. சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருக்காரு. ஆரோக்கியம் அதிகரிக்கலாம். பெரியோர்களுடைய சந்திப்பு உங்களுடைய தொழிலுக்கு உதவியாக இருக்கு. சனி ஒன்பது பத்தாம் இடத்துல இருக்காரு. வெளியூர் பயணங்கள்ல போது நீங்க மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லது. கைப்பொருள் களவு போகாமல் பார்த்து கொள்ளுங்கள். ராகு பத்தாம் இடத்துல இருக்காரு. எதிரிகள் பொறாமைப்படும் அளவுக்கு உங்களுடைய தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். பயத்தோடு செய்கின்ற காரியங்கள்ல நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. கேது உங்களுக்கு நான்காம் இடத்துல இருப்பதால புதிய நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். கவனமுடன் செய்யும் வேலைக்கு கணிசமான பலன்கள் உங்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக மிதுன ராசியில மிருகசிரிசம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில செவ்வாய், சுகஸ்தானத்துல கேது, பாக்கியஸ்தானத்துல சூரியன் சனி, தொழில் ஸ்தானத்துல புதன் சுக்கிரன், ரணருண ரேகஸ்தானத்துல உங்களுக்கு குரு என கிரகநிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டம் உங்களுடைய தேவையான உதவிகள் கிடைக்கக்கூடியதாகும். பண வரத்து அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்குது. உங்களுக்கு உழைப்பு அதிகமாகி பயணங்களால் வீண் செலவு உண்டாகலாம். குடும்பத்தில் அமைதி குறையலாம். நிதானமான பேச்சு பழகுவது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வதும் நன்மை தரக்கூடியதாக இருக்குது. தொழில் வியாபாரத்தில் திடீர் தடைகள் ஏற்பட்டு நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகவும் கவனமாக பணிகளை மேற்கொள்வது நல்லது. மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது நன்மை தரக்கூடியதாக இருக்குது. மேலிடத்துல இருந்து உங்களுடைய பொறுப்புகள் அதிகரிக்கலாம். பணி நிமித்தமாக வெளியூர் பயணம் சென்று தங்க வேண்டி வரலாம். பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையிற்கு கொடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவை. அரசியல் துறையில் சேமிப்பு செய்யும் முன்பு தகுந்த ஆலோசனை பெற வேண்டும். மாணவர்கள் கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்க வேண்டியிருக்கும். பெற்றோர் சொல்படி கேட்டு நடப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் மிருக சீரிசம் மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்குவதில் ஆர்வம் இருக்கும்.
உங்களிடம் அனுசரித்து போகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு.
குடும்பத்தில் இருப்பவர்கள் கொடுத்த பணத்தை திரும்ப வாங்குவதில் சிக்கல்கள் உண்டாகலாம். செவ்வாய் பன்னிரெண்டாம் ஒன்று இரண்டாம் இடத்துல இருக்காரு. வியாபாரத்தில் நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள். குறுக்கு வழியில பணம் சம்பாதிக்க ஆசைப்படாதீர்கள். புதன் பத்தாம் இடத்துல இருக்காரு. செலவுகள் கைமீறி போகும். குடும்பத்தில் மங்கள காரியங்கள் நடக்கும். குரு உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. அரசாங்க வேலை மாறுதல் உண்டாகலாம். அரசு புத் பதவியில் இருப்பவர்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருப்பதால ஆரோக்கியம் அதிகரிக்கும். பெரியவர்களுடைய சந்திப்பு உங்களுடைய தொழிலுக்கு உதவியாக கூட இருக்கலாம். சனி ஒன்பது பத்தாம் இடத்துல இருக்காரு. வெளியூர் பயணங்களில் மிகவும் எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். கைப்பொருள் களவு போகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ராகு பத்தாம் இடத்துல இருக்காரு. எதிரிகள் பொறாமைப்படும் அளவுக்கு உங்களுடைய தொழிலில் முன்னேற்றம் ஏற்படலாம். கேது நான்காம் இடத்துல இருக்காரு. புதிய நண்பர்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். கவனமுடன் செய்யும் வேலைகளுக்கு உங்களுக்கு கணிசமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். அனைத்துமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ராகு உங்களுடைய ராசியில பத்தாவது வீட்டில் இருப்பதால உங்களுடைய நிதி நிலைமை மேம்படும். மேலும் அத்தியாவசியமாக வீட்டு பொருட்களை வாங்குவது உங்களுக்கு எளிதாக கூட இருக்கலாம். இதன் காரணமாக உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடன் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. மேலும் சிறப்பாக செய்ய உங்களுக்கு ஊக்கமும் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இது போன்ற பல சூழ்நிலைகள் எழக்கூடியதாகவும் இருக்கு. அவ்வப்போது குடும்பத்தாருடன் நீங்க நண்பர்களுடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவதன் மூலம் அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படலாம். உங்களுடைய ராசியில் ஒன்பதாவது வீட்டில் இருப்பதற்கு காரணம் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முடிவுகளை பெற இந்த காலம் உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.